திருவண்ணாமலையில் அமைந்துள்ள அருணகிரி என்கிற அருணாச்சல மலை சிவபெருமானின் ஒரு தெய்வீகமான தலமாகும். அக்னி மலை என்று அழைக்கப்படும் இம்மலை ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்தது. அண்ணாமலை ஐம்பொறி லிங்கங்களில் ஒன்றான அக்னி லிங்கமாக கருதப்படுகிறது. இது ஒளி, ஞானம் மற்றும் புனிதத்தை குறிக்கும் சிவபெருமானின் தீயின் சக்தியை பிரதிபலிக்கிறது. ஆண்டுதோறும் நடைபெறும் கார்த்திகை தீப திருவிழா உலகப் புகழ் பெற்றது. மலைமேல் ஏற்றப்படும் மாபெரும் தீபம் மைல்கள் தூரத்திலிருந்தும் தென்படுகிறது. சிவபெருமானின் ஆன்மீக ஒளியை பிரதிநிதித்துவப்படுத்துகிறது. புராணக் கதையின்படி சிவபெருமான் பிரம்மன் மற்றும் விஷ்ணுவின் அகங்காரத்தை தகர்க்க அக்னி தூணாக அருணாச்சலத்தில் தோன்றினார். இது சிவபெருமானின் உச்ச சக்தியின் அடையாளமாக திகழ்கிறது. பக்தர்கள் அருணாச்சல மலையை 14 கிலோமீட்டர் தூரம் கிரிவலம் செய்வர். வழித்தோறும் கோயில்கள், சின்னங்கள் மற்றும் புனித நீரூற்றுகளையும் வழிபடுவர். அண்ணாமலையான் கோவில் சக்தி மையமாக கருதப்படுகிறது. இது பல சித்தர்கள் மற்றும் ஞானிகளை ஈர்த்துள்ளது. ரமண மகரிஷி இங்கு தியானம் செய்து இம்மலையவே தனது குருவாக ஏற்றுக்கொண்டார்.